உங்களுக்கு தீராத நோயா? நீங்க சாப்பிடுற ஒவ்வொரு மருந்தும் ஃபெயில் ஆகுதா? உங்க லைஃப்ல எது செஞ்சாலும் ஒரு அடி முன்னாடி போனா 10 அடி பின்னாடி போகுதா? இது வெறும் துஆ இல்ல, இது ஒரு சீக்ரெட் வெப்பன். பல பேருக்கு இது தெரியாது. ஆனா இத வெறும் 7 நாள் நீங்க தொடர்ந்து செஞ்சா உங்க லைஃப் தலைகீழா மாறும். நோயெல்லாம் காணாம போகும், அதிர்ஷ்டம் கதவ தட்டும். இந்த சேலஞ்சுக்கு நீங்க ரெடியா? நாலு பிரச்சனைகள் தான் நம்ம எல்லாரையும் போட்டு தாக்குது. உடம்பு வலி, மன அழுத்தம், காசு இல்ல, குடும்ப சண்டை. இதுல எது வந்தாலும் உடனே நாம டாக்டர் கிட்ட ஓடுறோம், அது கரெக்ட். ஆனா அந்த மருந்து வேலை செய்யாதப்போ என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் இந்த அல்டிமேட் ஸ்பிரிச்சுவல் பேக்கப். இது ஏதோ மூட நம்பிக்கை இல்ல. இதுக்கு 100% ஆதாரம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நோயாளிகளுக்கு இதை செஞ்சிருக்காங்க. இதுதான் அந்த லெஜெண்டரி துஆ. اللهم رب الناس أذهب البأس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. அல்லாஹ்வே, மனிதர்களின் இறைவா, இந்த வேதனையை எடுத்துடு. நீ குணமே தருபவன். உன் குணத்தைத் தவிர வேறு குணமில்லை. நீ குணமாக்கும் போது அது எந்த நோயையும் விட்டு வைக்காத முழுமையான குணமாக இருக்கணும். உங்க கஷ்டம் ஒரு டெஸ்டா இருக்கலாம். அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான். So be strong. துஆ மட்டும் போதாது, கூடவே நாலு பவர் அப்பியஸ் வேணும். கரெக்ட் டைம்க்கு தொழுகை, டெய்லி கொஞ்சம் குர்ஆன், சின்னதா ஒரு சதகா, மத்தவங்களுக்கு ஹெல்ப். இதுதான் காம்போ. இதுதான் முக்கியமான ரூல். கேட்டது கிடைக்கலைனாலும் அல்லாஹ் நம்ம கூடவே இருக்கான்னு 1000% நம்பணும். இல்லாட்டி நீங்க செய்யறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். இந்த சேலஞ்சை எப்படி ஜெயிக்கிறது? டைமிங் ரொம்ப முக்கியம். அதிகாலை ஃபஜ்ருக்கு பிறகு 7 முறை, மாலை மக்ரிபுக்கு பிறகு 7 முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழக்கம் இது. உங்களுக்கு சுத்தமா டைமே இல்லையா, குறைஞ்சது 3 தடவையாவது சொல்லுங்க. ஆனா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. Consistency is key. ஒரே ஒரு வாரம் இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கே ஒரு மிரட்டலான வித்தியாசம் தெரியும். ஒருவேளை உங்களுக்கு உடனே ரிசல்ட் வரலன்னா என்ன பண்றது? Don't panic. சில பேருக்கு 3 நாள்ல ரிசல்ட் தெரியும், சிலருக்கு 3 வாரம் கூட ஆகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு துஆவுக்கும் ஒரு நேரம் இருக்கு. அல்லாஹ் உங்க கோரிக்கையை டீலே பண்ணலாம், ஆனா என்னைக்கும் ரிஜெக்ட் பண்ண மாட்டான்.